காத்திருப்பு. குமார் தொலைக்காட்சியின் செய்திகளை பார்த்தவாறே தொலைபேசி அழைப்புக்காக காத்திருந்தான். இன்று மருத்துவ அறிக்கை வந்ததும் தொலைபேசி மூலம் அழைத்து விவரங்களை அறிவிக்கின்றோம் என மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். அதனால்தான் அவன் பயத்துடன் காத்திருந்தான். குமார் சவுதி அரேபியாவுக்கு வந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டது. 2 வருடங்களுக்கு ஒரு முறை இரு தடவை ஊருக்கு சென்று வந்திருந்தான். விடுமுறைக்காக ஊருக்கு போனாலும் நிறைய நாட்கள் ஊரில் நிற்க முடியாது. அவன் சாரதியாக பணியாற்றுவதால் அவனது முதலாளி நீண்ட விடுமுறை கொடுப்பதில்லை. ஒவ்வொரு விடுமுறையின் போதும் அவனது குடும்பத்துக்கு பெரும் ஏமாற்றமாகவும் கவலையாகவும் இருக்கும். குமாரும் பிரேமாவும் திருமணம் செய்து இரண்டாவது பிள்ளை கிடைத்து சில மாதங்களில் சவுதிக்கு வந்துவிட்டான். அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் பிரேமாவின் குடும்பத்திற்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் இன்று வரை அவளது உறவினர் யாரும் அவளுடன் தொடர்பில் இல்லை. அவளும் பிள்ளைகளும் குமாரின் பெற்றோர் பாதுகாப்பிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரேமாவின் பெற்றோர் வசதி படைத்தவர்கள். தமது விருப்பமின்றி சாரதியை அவள் திருமணம் செய்து கொண்டதால் தங்களது நன்மை தீமைகளில் அவளை ஒதுக்கியே வைத்திருந்தார்கள். பிள்ளைகள் பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்வார்கள். இன்று பிள்ளைகள் பாடசாலைக்கும் செல்லத் தொடங்கிவிட்டார்கள். பெற்றோரின் மனநிலையில் மாற்றம் எதுவும் இல்லை. அது பிரேமாவுக்கு தீராத கவலையை ஏற்படுத்தியிருந்தது. குமார் திருமணமான கொஞ்ச நாட்களிலேயே வங்கிக் கடன் பெற்று வீடு கட்ட ஆரம்பித்தான். ஆனால் வீட்டை கட்டி முடித்து கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து ஊரில் உழைத்து வீட்டை பூர்த்தி செய்வது சாத்தியமில்லை என்பதனாலும் பிரேமாவையும் பிள்ளைகளையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் சவுதிக்கு வந்திருந்தான். பிரேமாவுக்கு அவன் வெளிநாடு செல்வதில் துளி கூட விருப்பமே இல்லை. ஆனால் அவளை ஒருவாறு சமாதானப்படுத்தி புறப்பட்டிருந்தான். அவளும் அறகுறை மனதோடு சம்மதித்திருந்தாலும் திரும்ப திரும்ப அவன் சென்றபோது அவன் பக்கத்தில் இல்லாதது காலப்போக்கில் அவளுக்கு அது மனநிலை பாதிப்பாக அமைந்துவிட்டது. அதை புரிந்து கொள்ளாதவன் வீடு கட்டி முடிய கையில கொஞ்சம் பணத்தை சேர்த்ததும் ஊருடன் தங்கிவிடுகின்றேன் என அவளை சமாதானப்படுத்திக் கொள்வான். கணவன் பக்கத்தில் இல்லாதது அவளுக்கு வெறுமையான உணர்வையே கொடுத்து வந்தது. பிள்ளைகளுடன் இருக்கும் நேரங்கள் தான் அவள் மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்லும் நேரமும் இரவில் தூங்கிவிட்ட நேரமும் தனிமை அவளை சூழ்ந்து கொள்வது வழமையாகி விட்டிருந்தது. கணவனின் தொலைபேசி அழைப்பு ஒரு நாளைக்கு வரவில்லை என்றால் அன்று அவள் தூங்கவே மாட்டாள். கணவனுடன் பக்கத்தில் இருந்து வாழ்ந்ததை விட விலகியிருந்த நாட்கள் தான் அதிகமாகி விட்டிருந்தது. இப்போது இவை அவளுக்கு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருப்பதை உணர்ந்து மருத்துவரிடம் ஆலோசனையை பெற்று வருகின்றாள். அவன் நிரந்தரமாக ஊருக்கு எப்போது திரும்புவான் என்ற ஆவலுடன் அவள் காத்து கொண்டிருந்தாள்.
பிரேமாவின் மனநிலை மாற்றத்தை உணர்ந்தவன் சற்றும் தாமதிக்காமல் முதலாளியிடம் விவரங்களை விளக்கி தனக்கு பதிலாக புதிய சாரதியை பணிக்கு அமர்த்த ஒழுங்கு செய்துவிட்டு குமார் ஊருக்கு புறப்பட காத்திருந்த வேளைதான் உலகமே கொரோனா தொற்று பரவலுக்குள் சிக்குண்டு போனது. தடைப்பட்டிருந்த விமான சேவைக்காக காத்து கொண்டிருந்த வேளை தங்கியிருந்த நண்பனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றான். குமாருக்கும் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கலாமா என அவனும் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு சுய தனிமைப்படுத்தலின் கீழ் கண்காணிக்கப்பட்டு வருகின்றான். இந்த விடயத்தை வீட்டுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள முயற்சித்தவனால் முடியவில்லை. தொலைபேசி மூலம் தினமும் கதைப்பதால் சொல்லிவிட்டிருந்தான். அது அவனது குடும்பத்தை வெகுவாக பாதித்திருந்தது. தொலைக்காட்சியின் செய்திகளை பார்த்தவாறே கட்டிலில் உறங்கிப் போனவனை அருகிலிருந்த தொலைபேசி எழுப்பியது. தொலைபேசி மருத்துவமனையில் இருந்தல்ல, அவன் வீட்டிலிருந்து வந்திருந்தது. அழைப்புடன் இணைந்து கொண்டான். மறுமுனையில் சிறிது நேர நிசப்தத்தின் பின் அவனது அப்பா கதைத்தார். தம்பி, தம்பி, நீ மனதை திடப்படுத்திக்கொள். பிரேமா எங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டா என அவர் சொல்லி முடிக்கவில்லை. அவனது கண்கள் இருளத் தொடங்கி அவன் கையில் இருந்த தொலைபேசி கீழே விழுந்தது. உங்களுக்கு ஒன்றுமாகாது, கடவுள் எங்களை காப்பாற்றுவார், நீங்க பயப்படாதீங்க என நேற்றிரவு பிரேமா சொன்னதையே திரும்ப திரும்ப தொலைபேசியில் சொல்லிக் கொண்டிருந்த போது அவள் மனநிலை குழப்பத்தின் உச்சத்துக்கு சென்று தற்கொலையை அணைத்துக் கொள்வாள் என்பதை அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. அந்த செய்தி கேட்டு கட்டிலில் மயங்கி போய் கிடந்தவனை மருத்துவமனையிலிருந்து வந்த தொலைபேசி அழைத்து கொண்டிருந்தது.